நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே போய்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பஞ்சாயத்தில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சண்முகம் சொல்கிறாங்க, ரத்னா நீ யாரை பார்த்தும் பயப்படாத, உனக்கு குடும்பம் எல்லாம் நாங்கள் துணையாக இருக்கோம், நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சொல்ல, இனிமேல் என்ன முடிவெடுக்கிறது ரத்னா, இப்பேற்பட்டவனோட நீ சேர்ந்தே வாழக்கூடாது, உன் வாழ்க்கையே வந்துட்டு பாழாயிடும், உன் தாலியை கழட்டி அந்த வெத்தலை மேலே வையே அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. உடனே சண்முகம் சொல்கிறாங்க, ஆமாம் பரணி சொல்கிறத சரி, நீ தைரியமாக தாலியை கழட்டு, அவன் அந்த கேடுகட்ட மூஞ்சிலே விட்டெறி அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் சேர்ந்து சொல்ல, ரத்னா வேணாம் ரத்னா சொன்னா கேளு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெங்கடேசு கெஞ்சிட்டு இருக்க, அதுக்கு சண்முகம் சொல்கிறாங்க, அவன் உங்ககிட்ட வேணாம் வேணான்னு சொல்லிட்டு கெஞ்சிரான் பாரு, அதுக்காகவே நீ தாலியை கழட்டி தூக்கி எறி, இல்லாட்டின்னு வச்சுக்கோ ஊர்க்காரங்க முன்னாடி நல்ல மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருவான், இப்பேற்பட்ட ஒரு மோசமானவன் கூட நம்ம சவகாசமே வேணாம் நமக்கு, அறுத்து எறி அவன் மூஞ்சியில அப்படின்னு சொல்ல டக்குன்னு வந்துட்டு கலட்டுறதுக்காக போகிறாங்க. உடனே வெங்கடேஷ் சொல்கிறாங்க, இது நல்லா இருக்கே, எதுக்கு என் கூட சேர்ந்து வாழ பிடிக்கல, ஒரு நாளாவது என் கூட சந்தோஷமாக வாழ்ந்துருப்பியா, இங்கே இருக்கவங்கெல்லாம் கேட்டுக்கோங்க, எனக்கும் இந்த இருக்காளே இந்த ரத்னா இவளுக்கும் இன்னும் சாந்தி முகூர்த்தமே நடக்கலை, அப்படி இருக்கும்போது எப்படி ஒருத்தவங்களை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிற முடியும், இப்போ இங்கேயே இவளை இழுத்துட்டு போய் நான் சாந்தி முகூர்த்தம் நடத்துறேன், அதுக்கடுத்து என்ன வேணான்னா சொல்ல சொல்லுங்க, நானே வந்துட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, டேய் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா வந்துட்டு கத்துறாங்க கோவத்தில். இங்கிட்ட வந்துட்டு சண்முகம், என் தங்கச்சியவை ஏன் முன்னாடி தொடுவேன்னு சொல்லிட்டு இருக்கேன், உன்னை நான் உசுரோட விட மாட்டேன்டா, இன்னைக்கு உன் சாவி என் கையில தான்டா, எங்க தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்ல, இதோ வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேசன் ரத்னா கையை பிடிச்சி இழுக்கிறதுக்காக போறாங்க. உடனே சண்முகங்களுக்கோ வந்துட்டு கத்தியை மறைச்சு வச்சிருந்திருப்பாங்க, ஒரு சின்ன கத்தி மாதிரி, அதை வந்துட்டு வேட்டியிலேருந்து உருவுறாங்க. இன்னைக்கு உன்னை உசுரோட விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு குத்துறதுக்காக போக வெங்கடேஷ் வேற அடியாட்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. டே அவன் நான் குத்த வரேன்னு இருக்கான், பார்த்துட்டு இருக்கீங்க, அவனை போய் அடிங்கடா அப்படின்னு சொல்ல அங்கே வந்துட்டு ஒரு ஃபைட்டெல்லாம் வருது. எல்லாருக்கும் முத்துப்பாண்டியும் சண்முகமும் வெங்கடேஷோட ஆளுங்களை வெங்கடேஷ் எல்லாம் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்க, வேமா சவுந்தரபாண்டி சண்முகத்தை பின்னாடி கூட பிடிச்சிக்கிற ரெண்டு ரவுடியும் பிடிச்சிக்கிறாங்க. வெங்கடேஷ் கத்தி எடுத்து குத்துறதுக்காக போக முத்துப்பாண்டி ஓடி வர்றாரு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.